Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக கர்த்தர் தாமே ஒரு நாள் நம்மோடு இடைப்பட்டு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாளில் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 82ஆம் அதிகாரம், சங்கீதம் 82ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தில் இவ்வாறு சொல்லுகிறது: ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் தேவன் நாம் எப்படி இருக்கணும்னு விரும்புகிறார், சரி பண்ணிட்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒரு வார்த்தையில கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? சோதரம் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் அழிந்து போவதற்கு, அவர்கள் தண்டனை பெறுவதற்கு, அவர்கள் ஆண்டவருக்கு விரோதமாய் நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, அவங்க ஏழைகளை கண்டுக்க மாட்டாங்க. திக்கற்ற பிள்ளைகளுக்கு நியாயம் செய்யாம அநியாய நீதி ஸ்தலத்திலே அநியாயத்தை கண்டேன் என்று ஆண்டவர் சொல்றார். பாருங்க, சில சமயங்களில நாம் நீதி செய்ய வேண்டிய இடத்துல அநீதி செய்து திக்கற்ற பிள்ளைகளையும் சிறுமைப்பட்டவர்களுக்கும் நீதியை விலக்குகிறோம், முகதாட்சண்யம் பண்ணுகிறோம். யாராவது பாருங்க, எளியவனுடைய நீதி மறைக்கப்படுகிறது. அவனுக்கு யாரும் சப்போர்ட் இல்லாதனால அப்படிப்பட்ட காரியங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் அதிகமா இருந்ததுனால ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் ஏழைகளை கொள்ளையடிக்கிறீர்கள். சோதனம், ஏழைகளுக்கு நீங்க இரங்குறது இல்ல. அப்போ ஆண்டவர் யார் மேல கரிசனை உள்ளவராக இருக்கிறார்? நாங்க ஏழைகள் கொடுக்கும் போதும் சரி, இருக்கும்போதும் சரி, அவளோட காரியத்தை கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கு. ஒரு விதவை, ஏழை விதவை, அவர் 2 காசு காணிக்கை போட்டதை அதிகமாய் போட்டார் என்று சொன்னார். சோதரம். அப்போ அந்த காணிக்கை போடுகிறது கூட கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஏழை விதவை அதிகமா போட்டான்னு ஏன் சொன்னாரு அப்படின்னா, அங்க விசேஷம் என்னன்னா, அவ இருந்ததே அவ்வளவுதான், எல்லாத்தையும் போட்டனால அதிகம் போட்டாள். மற்றவங்களாம் நிறைய இருக்கிறது கொஞ்சம் போட்டாங்க, அவங்க அதிகமா போட்டிருக்கலாம் அவங்க பார்வையில. ஆனா கர்த்தருடைய பார்வையில இந்த ஏழை தான் அதிகமாய் போட்டாள் என்று சொல்லி நாம நிறைய காரியங்களை படிக்கிறோம். ஏனென்றால் ஏழைகளை பாருங்க, திக்கற்ற பிள்ளைகளுக்கு நியாயம் செய்வதை கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு நாம டெய்லி காலையில கர்த்தர் என்னோட பேசணும், எனக்கு பேசணும், என்னை ஆசீர்வதிக்கணும், என் குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும்னு தான் நினைச்சிட்டு ஒவ்வொரு நாள் நம்ம இருப்போம். சோதரம். ஆனா நாம மற்றவங்களுக்கு என்ன செய்யணும், எதை கர்த்தர் செய்ய விரும்புகிறார், எதை செஞ்சா கர்த்தருக்கு பிரியம் என்பதெல்லாம் நம்ம நினைத்து கூட பார்க்க மாட்டோம், யோசனை பண்ணி பார்க்கணும். இன்னைக்கு கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை வழி நடத்துவார், உன்னை உயர்த்துவார், உனக்கு பெரியதை கொடுப்பார், இன்னைக்கு 2 கார் உனக்கு கொடுப்பார் என்று பெரிய பெரிய காரியங்களை சொல்லும்போது சந்தோஷம் நல்லா இருக்கும். ஆனால் தேவன் அதை காட்டிலும் இன்னொன்னு காரியத்தை விரும்புகிறார். ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைக்கு நியாயம் செய்து சிறுமைப்பட்டவனுக்கு திக்கற்றவனுக்கு நீதியை செய்யும்.
உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னா உங்களுக்கு கீழே உள்ளவர்களுக்கு நீங்கள் பாருங்க, நான் சில சமயங்கள் ஜெபம் பண்ண, இவ்வளவு நாள் ஜெபம் பண்ணி ஒண்ணும் நடக்கலையே, என் வாழ்க்கையில நீதியே நடக்கலைன்னா நீ யாருக்கோ நீதி செய்யாம இருக்கிறாய். பாரு, யாருக்கோ நீதி செய்யாமல் இருக்கிறாய். சோத்திரம். அதனாலே நமக்கு நீதி இன்னும் தள்ளி போய் கொண்டே இருக்கிறது. வர வேண்டிய ஆசீர்வாதம் தள்ளி வரல. ஏன் வரலன்னா நீ யாரோ ஆசீர்வதிக்க வேண்டிய நீ ஆசீர்வதிக்காமல் இருக்கிறாய். யாருக்கோ கொடுக்க வேண்டிய நீ கொடுக்காம இருக்கிறாய். யாரையோ நம்ம ஏமாற்றி கொண்டு இருக்கிறோம். யாரையோ காரியத்தை நம்ம தலையிடாமல் அவங்க பார்த்துக்கிட்டோம், அவங்களை யாரையாவது பார்த்துக்குவாங்க அப்படி யோசனை பண்றோம். உன் கண்களுக்கு முன்பாக எந்த ஏழைக்கா திக்கற்றாக நீதி மறுக்கப்படுகிறது என்றால் நீங்க முன்னால நின்று அவங்களுக்காக வாதாடுவதை கர்த்தர் விரும்புகிறார். ஏழைகளுக்கு இரங்குகிறவன், ஏழைகளுக்கு உதவி செய்கிறவன், ஏழைகளுக்கு உதவி செய்கிற கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. யாரெல்லாம் ஏழை மேல கரிசனை உள்ள இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் திக்கற்றவர்களுக்கு உதவி செய்கிறீர்களோ, யாரெல்லாம் அனாதைகளை எடுத்து அனாதைகளுக்கு நன்மை செய்கிறீர்களோ, அவர்களை கர்த்தர் பார்க்கிறார், ஆசீர்வாதி. இந்த காலை வேளையில தேவன் நம்மோடு என்ன சொல்ல விரும்புகிறார்? நீங்கள் எப்பொழுதும் நம்மை தன்னை தான் பார்த்துட்டு இருப்போம். நமக்கு என்ன இல்லை, நமக்கு என்ன குறைன்னா, நீங்க மற்றவங்களுக்கு என்ன குறைன்னு என்னைக்காவது யோசனை பண்ணியிருக்கிறீர்களா? தேவன் மற்றவர்களுடைய ஆசீர்வாதத்தை விரும்புகிறவர். சோத்திரம். நீ உனக்கு பாருங்க, நீ உன்னை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னா நீ மற்றவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும், நீ மற்றவர்களுக்கு இரங்க வேண்டும், நீ மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும், மற்றவர்களுக்கு நீதி செய்ய வேண்டும். அதுதான் உனக்கு திரும்ப வரும். சோத்திரம். தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்று நிறைய பேர் பாட்டு பாடியிருக்காங்க. சோத்திரம். நீங்கள் உதவி செய்தால் உதவி உங்களுக்கு திரும்ப வரும். நீங்கள் நன்மை செய்தால் நன்மை உங்களுக்கு திரும்ப வரும். நீ ஏழைகளுக்கு இரங்காமல் நீ மற்றவர்கள், ஓ ஏழைகளுக்கு அவங்க யார் இருக்கா சப்போர்ட், அவங்களுக்கு பேச யாரும் இல்லைன்னு ஒதுங்கி போவோமானால் நமக்கும் சில சமயங்களிலே நீதி நியாயங்கள் மறுக்கப்பட்டு அது ஒதுக்கமா இருக்கும். நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் வராது. இன்றைக்கு காலை வேளையிலே கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் நியாயம் செய்யுங்கள். உன் கண்ணு முன்னால அநியாயம் நடக்கிறதா? நீங்கள் போய் தட்டி கேளுங்க, நியாயம் செய்யுங்க. கர்த்தர் அதிலே பிரியமா இருக்கிறார். கர்த்தர் அதை விரும்புகிறார். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஏழைகளின் தெய்வம், ஏழைகளுக்காகவே அவர் மாட்டு தொழுவத்திலே வந்து பிறந்தார். சோத்திரம். ஏன் அரண்மனையில பிறக்க, உலகத்தை படைத்த எங்க பிறக்கணும், ஏன் அப்படி செய்தார் தெரியுமா? ஏழைகள் அதிகமாக இருக்கு, ஏழைகள் இங்கே துன்பப்படுத்தப்படுகிறார்கள், ஏழைகளுக்கு நீதி மறுக்கப்படுகிறது, ஏழைகளுக்கு யாரும் சப்போர்ட் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நான் சொல்றாரு, திக்கற்ற நீதி செய்யுங்கள். அப்படி நீங்க நீதி செய்யும் போது உங்கள் நீதி வரும். சோத்திரம். துரத்துண்டவனை சேர்த்துக்கொள்ளுன்னு சொல்றார். பாருங்க பாருங்க, துரத்துண்டவர்களை சேர்த்துக் கொள்ளுங்க. உங்களை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, யாரும் இல்லையா, அப்படிப்பட்ட மக்களை சேர்த்து உதவி செய்யுங்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட காரியத்துல பிரியமா. இந்த காலை வேளையில அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையிலே நீதி மறுக்கப்பட்டிருக்கிறதா? நீதி வர வேண்டிய வரலையா? வர வேண்டிய ஆசீர்வாதம் வரலன்னா எங்கேயோ தடை இருக்கிறது. அந்த தடை எங்கே இருக்கிறது என்பதை நீங்கள் கர்த்தர் இந்த காலை நம்மை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கு நியாயம் செய்யுங்க. சிறுமைப்பட்டவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க? நீதி செய்யுங்கள். எல்லாரும் ஒதுக்க வைக்கலாம், ஆனா நீங்க ஒதுக்காம நீதி செய்ய ஒப்பு கொடுங்க. அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்க, அவங்களுக்காக பேசுங்க, அவங்க பக்கத்தில் நில்லுங்கள்.
அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு செய்ய வேண்டியதை அவர் வழி திறந்து ஆட்டோமேட்டிக்கலாகவே உங்களுக்கு செய்வார். இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, துன்பத்தோடு இருக்கிறீங்களா? ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுத்துருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து ஆசீர்வதிக்க போகிறார். உங்களை ஆசீர்வதித்து இந்த காரியத்திலே உங்களுக்கு ஒரு நன்மை செய்ய போகிறார். இன்றைக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? நான் இப்படிப்பட்ட காரியத்தை செய்வேன், நான் இனிமேல் மறக்க மாட்டேன் சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் உதவி செய்கிற, நன்மை செய்கிறவர்களாய் எங்களை எல்லாரையும் மாற்றுங்க, நீதி செய்கிறவர்களாய் மாற்றுங்க. அநேக நேரங்களிலே அவர்களை தவற விடுகிறோம், அவர்களை கண்டுக்காமல் போகிறோம், அவர்களை மற்றவங்க பார்த்துக்குவான்னு நினைக்கிறோம். ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் ஆண்டவரே உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். திக்கற்றவர்களுக்கு ஏழைகளுக்கும் ஆண்டவரே இரக்கம் செய்ய, தனியா அந்த உதவி செய்ய, அவர்களுக்கு நன்மை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். எங்கள் இருதயங்களை மாற்றும். இந்த காலை வேளையில் அப்படிப்பட்டதான பிள்ளைகளாக ஆண்டவரே மாற்றும், உமக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாய் மாற்றும்படி ஜெபிக்கிறேன். ஏழைகளை நேசிக்கிறவர் ஆண்டவரே, இந்த நாட்கள் நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு அன்புள்ளவர்களாய் நேசமுள்ளவர்களை மாற்றும்படி ஜெபிக்கிறோம். எப்பொழுது எங்களையே பார்க்கிற நாங்கள் மற்றவர்களையும் பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி தாழ்த்து வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு ஆசீர்வதியும் பாதுகாத்துக்கொள்ளும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு நாமம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் வசனத்தின்படி ஏழைகளுக்கு திக்கற்றவர்களுக்கு நியாயம் செய்து, அது மாத்திரமல்ல சிறுமைப்பட்டவர்களுக்கு திக்கற்றவர்களுக்கு நீதி செய்ய ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து அது அப்படிப்பட்ட நல்ல காரியங்களை செய்யுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் உங்களை சந்திக்க வேண்டும். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சீக்கிரம் வர போகும் ராஜாதி ராஜாவே, உம் வருகைக்காக காத்திருக்கிறேன். சீக்கிரம் வரப்போகும் ராஜாதி ராஜாவே, உம் வருகைக்காக காத்திருக்கிறேன். உம்மோடு சேர்ந்து வாழ ஆசைப்படுகிறேன்.